தந்திரம் அமைப்பா, மந்திரக்காரன தந்திரம் அமைப்பா, ஆடாத ஆட்டம் ஆடுவா, அந்த சுடலையில் ஓட்டம் ஓடுவா, மையான காளி ஆடாத ஆட்டம் ஆடுவா, அந்த சுடலையில் ஓட்டம் ஓடுவா.
கட்டு கட்டு தலையில தான் வையன்.
மயான காளி அம்மா
சரி விட்டுரு விட்டுரு.
நியாயம் உண்டு தர்மம் உண்டு இந்த உலகத்தில். அன்னையே நினைத்து வாழு எந்த நல்ல நேரத்தில், அன்னையே நினைத்து வாழு எந்த நல்ல நேரத்தில். தீயதை செய்யாதே, நீ திமிராக பேசாதே, திங்கதை செய்யாதே, நீ திமிராக பேசாதே. உனக்கும் மேல இருக்கா இந்த உத்தமிய மறக்காதே, உனக்கும் மேல இருக்கா அங்காளிய மறக்காதே. பணம் இருக்கும் காசு இருக்கும் இந்த நேரம் உன்னாண்டே, பணம் இருக்கும் காசு இருக்கும் இந்த நேரம் உன்னாண்டே. கண்ணெடுத்து பார்த்தனா போயிடுவேன் அண்ணாண்டே, கண்ணெடுத்து பார்த்தனா போயிடுவேன் அண்ணாண்டே. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடாத தம்பி, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடாத தம்பி, ஆதி சிவ பெருமான் பாப்பாரடா தம்பி, உன்னை ஆதி சிவ பெருமான் பாப்பாரடா தம்பி. அம்மா உயிர் உள்ள இருக்கும் புண்ணியங்கள் தியானம் செய், உயிர் உள்ள வரைக்கும் புண்ணியங்கள் தியானம் செய். உன்னால முடிந்தவர நல்லத பல செய், உன்னால முடிந்தவர நல்லத பல செய்.
உட்காந்தே சொல்லிட்டா டயர்டா இங்க இருந்து
ஆலயத்தை சுத்தி வந்து அனுதினமோ நித்தம் அணிந்து, ஆலயத்தை சுத்தி வந்து அனுதினமோ நித்தம் அணிந்து, அங்காளி புகழ பாடு, அவளருளை தினமோ நாடு, அங்காளி புகழ பாடு, நீ அவளருளை தினமோ நாடு.
எனக்கு ரொம்ப டயர்டா தெரியல. அதுக்கு முன்னாடி வேற மலைநூத்துல போயிட்டு வந்தோமா, செம்மாட்டம். உட்காரு.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடாத தம்பி, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடாத தம்பி. தாத்தா இருக்காரா மேல அங்கே நம்பி, தாத்தா இருக்காரா மேல அங்கே நம்பி. மந்திரமோ தந்திரமோ மதியால வெல்லலாம், மந்திரமோ தந்திரமோ காலம் என்னும் சக்கரத்தை கையால அல்லலாம்,
யாரும்மா வந்தது?
நான் அங்காளி வந்துட்டேன்.
காலம் என்னும் சக்கரத்தை கையால அல்லலாம். மந்திரம் ஜெயிக்காது, மந்திரம் ஜெயிக்காது, உன் தந்திரம் பலிக்காது.
இக்கனியை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
என்ன பிரச்சனை அதை நினச்சிக்கணும்.
அந்த மண்ணுக்குள்ள விலகுதா?
ம் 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 என்னப்பா உங்களுக்கு தான் சொல்கிறாங்க.
அவனுக்கு தொழில் நல்படியாக அல்ல. ஆமல்ல என்று அறிந்து கொள். அது மட்டுமல்ல, அவன் கையில் இருப்பும் இருப்பும் தட்டுப்பாடாக ஆகிவிட்டது.
ஆ ம்
விலகுதா?
ம். இல்லை, மண்ணுக்கு அடியில்.
ஆனா அவனுக்கு வரவுக்கு மீறி
ம்
பெரியம்தான் ஆகியிருக்க தவிர வரவு அல்ல.
ம். ஆமாம்.
புரியுதா?
ஆ
உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் தான் கேட்கணும். புரியலன்னா நான் சொல்லுவேன்.
சரி. இந்த மண்ணுக்கு அடியில்னு சொன்னாங்க.
மண்ணு கடிலாம் இல்லை, பணம் வருமானம் அதெல்லாம் கம்மியாக இருக்குது.
அது கம்மியாயிடுச்சு,
ம்
விலகுதா?
கஷ்டமாயிடுச்சு அது.
உன் மண் என்றால் உன் இல்லறம்.
வீடு வீடு என்னம்மா பிரச்சனை?
ம்.
விலகுதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அந்த மண்ணுக்குள்ள அவனுக்கு இப்போது நல்படியாக மனம் குளிர உறங்கினதும் அல்ல, இப்போது மனம் குளிர உண்பதும் அல்ல. ஆமலே என்று கேட்டுக்கொள்.
அந்த வீட்டில் நல்லா தூங்கணும் இல்லை, நல்லா
ஆமாம்.
எப்போதும்
சாப்பிட்டதும் இல்லை.
தூங்கும்.
சிந்தனை அவனுக்கு வேறு ஒன்று நிலையாகத்தான் உள்ளது.
ம்
இது எப்போது அடைப்போம், எப்போது சரியாகும் என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றிக்கொண்டே இருக்கிறது.
என்னம்மா பிரச்சனை அது?
அவன் வரவு அதிகமாக பெருகி விலகுதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ அவன் சிக்கலில் சிக்கிக் கொண்டான்.
ஆ.
என்ன சிக்கல் அது?
உனக்கு விலகுதா விலகலையா? நான்
உங்களுக்கு புரியுதா
விலகுது விலகுது
கூறுவது
புரியலையா?
சிக்கல்.
உனக்கு விலகுதா விலகலையா?
எனக்கு புரியுதுமா.
அவன் பல இடத்தில் கையேந்தி இன்னைக்கு அவன் அதை அழிக்க முடியாம அவன் தாது கலங்கி நிற்கிறான்.
ஆ ஆ ஆ
ஆமலே என்று
எல்லாம் ரொம்ப இடத்துல காசு வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் நிற்கிறீங்க.
ஆமாம், கொடுக்க முடியாமல் நிற்கிறோம்.
ஆ சரிம்மா.
விலகுதா?
ஆ
தொழிலும் நல்படியாக அல்ல, அதுவும் கை கொடுத்து அவனுக்கு தூக்கல்ல.
ம்
விலகுதா?
ம்
விலகு.
எவ்விடத்துக்கு சென்றாலும் அவனுக்கு நல்படியாக அல்ல, தோல்விதான் மிஞ்சுது.
ம் ம்
கண்டிப்பாக.
எதனாலம்மா அது? என்ன பிரச்சனை வீட்டில்? ஆ ம்
இக்கனியை அவன் மண்ணுக்குள் அவன் இல்லறத்தில் என் பூஜையில் என் அகண்ட பொட்டிட்டு என் காலுக்கடியில் வைக்க சொல்.
ம் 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 ம்
வைத்திருந்து இக்கனியை அழைத்து வர சொல்.
ஏ ம் ம் ம்
அப்பொழுதுதான் அந்த மண்ணுக்குள் என்ன இருப்பது என்பதை அறிந்து கொள்ள முடியும். அதை விதிப்படி நடக்குதா சதிப்படி நடக்குதா என்பதை.
என்னைக்கு மாற்றணும் அந்த கனி?
இதை செவ்வாய்க்கிழமை அழைத்து வர சொல்.
புரியுதா? இந்த பழத்தை வீட்டில் வச்சு பொட்டு வச்சு அது மாதிரியே வச்சுட்டு பூஜை ரூமில் செவ்வாய்க்கிழமை சொல்கிறாங்க.
செவ்வாய்க்கிழமை. ம்.
வாங்கி.
ம்,
ம்.
வேறு என்னவென்று கூர்.
வேறு என்னப்பா உங்கள் பிரச்சனை?
பையனுக்கு கல்யாணம் பண்ணணும். பையன் வந்து வேறு
கை மேலே வைங்க, கொஞ்சம் முன்ன வாங்க.
முன்னாடி போயிடுங்க கொஞ்சம்.
பையன் பொண்ணு.
சரி,
ம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அவன் எண்ணத்தில் ஒன்று இருக்கிறது.
ம்
விலகுதா?
ம்.
ம்
ஆனால் அது நல்படியாக நடக்குமோ நடக்காது என்ற எண்ணம் உனக்கு உள்ளது.
ம்.
இப்ப இரண்டுக்குமே வாக்குவாதத்தில் உள்ளது.
ம்.
புரியுதா?
ஆமாம்.
விலகுதா?
ம்
பையன் பையன் மனசில்
இரண்டுமே
ம்
ஆ
நல்லபடியாக சந்தோஷமாக அல்ல.
ம்
இரண்டுக்குமே ஒன்று மாத்தி ஒன்று, எப்போதுமே இருவருக்குமே வாய் சரியல்ல.
ம்
அது சொந்தமாக அசலாமா அது?
நீயா நானா என்ற போட்டியில்தான்
அசல் வேறு.
ஆ
உள்ளது.
ம்
விலகுதா?
ஆ
அதான்.
இவன் சொல்வதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அவன் சொல்வதும் இவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ம்
ம்
எதனாலம்மா இந்த
கனி ஒன்று கொடு. இக்கனியை உன் வயிற்றில் பிறந்த கொடியிடத்தில் கொடுத்து இக்கனியை மூன்று நாளாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
புரியுதாம்மா?
அவர்
பையன் பையன் கையில்
பையன் வைக்க மாட்டேன்றானே.
அவன் வச்சுக்க மாட்டானே கையில்.
திட்டுறான்.
அவன் தலைவடியில் வைத்துக் கொள்ள மாட்டான்.
படுக்கும்போது தலைக்காணியில் வைக்க வைக்க முடியுமா?
அல்ல என்றால் என் பூஜையில் இக்கனியை வைத்திருந்து அன்று மட்டும் இக்கனியை அவனை தொற்று கொடுக்க சொல்.
ஆ
ஆனால் உங்கள் கைரேகை படக்கூடாது.
அதை நான் சொல்கிறேம்மா உங்களுக்கு.
விலகுதா?
பையன்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வர முடியுமா?
பையங்களை கொடுத்து நான் பூஜை ரூமில் வச்சுருப்போம்.
வச்சுட்டு ரிட்டர்னில் வரும்போது அவன் எடுத்து கொடுத்து ஒரு பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு வரணும்.
வரும்போது அவன் எடுத்து கொடுக்க சொல்லி
இல்லை எடுத்து அங்கே வச்சிருப்பா அப்படின்னு சொல்லு.
பேப்பரில் மடித்து அங்கே வச்சுட்டோம்னா அவன் எடுத்து
உங்கள் கையெல்லாம் படக்கூடாது, அவர் கை மட்டும் தான் பண்ணணும்.
ஆ சரி.
அவன் எடுத்து கொடுக்கும்போது
இதை அழைத்து வந்தால் அவனுக்கு எண்ணம் எவ்வாறு உள்ளது என்பதை நான் அறிந்து கொண்டு உன்னிடத்தில் கூறுகிறேன்.
ம் இந்த கனி அன்றைக்கி மாற்றணும் சொல்கிற? ஏன்னா நல்லது
இதை இன்ற நாள் தான் நான் அறிவேன்.
வெள்ளிக்கிழமை தான் எடுத்துன்னு வரணும். அடுத்த வெள்ளிக்கிழமை தான்.
விலகுதா?
வெள்ளிக்கிழமை.
இது நன்மை சேரும் நாள், அது தீமை ஒழிக்கும் நாள்.
அதுதான்
சரிங்க.
நீங்கள் செவ்வாய் அந்த மாதிரி இருக்கும் வாங்கிக்குவோம் பையனுக்கு.
ஞாயிற்று இந்த சின்ன பையன்
விலகவில்லை.
சின்ன பையன் வந்து ஏதோ லவ் பண்ணுற மாதிரி இருக்குது.
சின்ன பையனுக்கு சொல்ல சொல்கிறேன் கொடுங்க.
அந்த பொண்ணு நாலு வருஷமாக பண்ணிக்கிறாங்க.
இதை முதல் வயிற்றிலிருந்து அழைத்து வா.
பிரச்சனை.
உன் இல்லத்தில் இருப்பது என்னவென்று நான் அறிந்து கொண்டால் அப்புறம் மற்ற அனைத்துக்கும் நான் உறுதி தருகிறேன்.
சரி
இந்த பழத்தை வீட்டில் வச்சுட்டு எடுத்துன்னு வர சொல்கிறோம்.
விலகுதா?
சரிங்க சரிங்க.
முதல் நீ ஒரு நிலையாக நிற்க வேண்டும்.
ம்
அதுக்கு அப்பாற்பட்டுதான் அனைத்திலும் நீ இறங்க வேண்டும்.
புரியுதா?
விலகுதா?
சரிங்கம்மா. சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு உங்கள் பிரச்சனை அதை பார்த்துங்க, அதுக்கப்புறம் பசங்க பிரச்சனை பார்த்துங்க.
ம்
அந்த பொண்ணு
கடன் கொடுத்தவங்களாம் அது என்கிட்ட காசு வாங்கினவங்களாம் திருப்பி கொடுக்கல, அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க.
இக்கனியை அழைத்து வா மகனே.
இது வீட்டில் வச்சு எடுத்துன்னு வந்தால்
சரிங்க.
இதை அழைத்து வந்தால் அதுக்கு அப்பாற்பட்டு
தான் என்ன பிரச்சனை பார்த்துக்கலாம். புரியுதா உங்களுக்கு?
ம்
அவர்களை எவ்வாறு அழைக்க முடியும் என்பது நான் கூறுகிறேன்.
சரிங்க.
நீ அதுபடி கட்டுப்பட்டால் உன்னிடத்தில் நாடி வந்து சேரும்.
ம் சரிங்க.
விலகுதா?
இது வச்சு எடுத்துன்னு வந்தால் அது முறைப்படி அதுக்கு
நீ கொடுத்த வரவு உன்னை நாடி வரும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்கிறோமோ அதை பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வரும்.
சரி.
சரி, கொஞ்ச நேரம் உட்காரு. கொஞ்ச நேரம் அப்படி உட்காருங்க.
நன்றாக உள்ளது.
ஐயோ
கிட்ட வாம்மா, கிட்ட வா, கிட்ட வந்து உட்காரு. வா கிட்ட வா, பயப்படாத, அடிக்க மாட்டாங்க.
இக்கனியை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
ஆ என்ன பிரச்சனை அதை நினச்சிக்க மனசில். ம் கொடு.
அவ தந்திரத்தை கையாண்டிருக்காடி.
இல்லை புரியுதா?
விலகுதா?
என்ன பண்ண
யாரும்மா
அந்த மங்கை தந்திரத்தை கையாண்டிருக்காள்.
மங்கைனா எந்த மங்கை? புரியல அவங்களுக்கு, புரியல, அதனால தான் யோசிக்கிறாங்க.
அதை அவர் நாவால் கேட்க சொல்லடா,
ஆ அம்மா நீ தான் கேட்கணும் மங்கைன்னா யாருன்னு, உனக்கு தான் தெரியாது.
கூற சொல்.
அந்த பணம் எப்படி தான் போச்சுன்னு தெரியல.
அதை தான் கூறுகிறேன். தந்திரத்தை அவ கையாண்டிருக்காள்.
ஆ
விலகுதா? அந்த மங்கை உன் மங்கை இடத்தில் விலகுதா தந்திரமாக பேசி அவள் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு யார் அளித்தாள் என்பதையும் அறிந்து கொண்டு இதை தந்திரமாக வாங்க வேண்டும் என்று நினைத்து அந்த மண்ணுக்குள்ள ஒரு சடமுடி ஒன்று உள்ளது. அந்த சடமுடி இடத்தில் அவள் சென்று ஒரு சற்றி பொருளை அழித்து வந்து அந்த சற்றி பொருள் இவர் சிரசில் தடவி இவர் சிரசு மூலியமாக இவை புத்தியை சேதரித்து அந்த பணத்தை அவள் பெருகிக் கொண்டாள்.
செடமுடினா எந்த மண்ணில் இருக்கிற செடமுடியுமா? அது
அவள் வசிக்கும் இடத்தில்
இந்தம்மா வசிக்கிற இடத்துலையா?
அல்ல, அவள் வயிற்றில் பிறந்த கொடி வசிக்கும் இடத்தில்.
ஆ உங்கள் பொண்ணு. ஆ ஆ ஆ ஆ
பொண்ணு.
விலகுதா?
ஆ ஆ ம்
அந்த இடத்தில் அன்ற ஒரு மங்கை, அந்த மகள் உறவாடின ஒரு மங்கை,
ம்
ஆமாம்,
அந்த மங்கை ஒரு சடமுடி, அந்த மண்ணுக்குள் ஒரு சடமுடி ஒன்று உள்ளது
ம் ம் இருக்குதா அந்த ஊரில்? ஞாபகம் பண்ணி பாரு,
உள்ளது
அது யாருக்குன்னா எப்போ தெரியும்?
இருக்குதா?
அது சொல்கிறப்ப தான் தெரியும்.
உனக்கு தெரியல, உன் பொண்ணு தான் கேட்கணும்.
உள்ளது.
சரிம்மா.
விலகுதா?
ம்
அங்க ஒரு ஆண் மகன் ஒரு வாக்கு அளிக்கிறான்
என்ன வாக்குமா?
என்னை அழைத்து.
ஓஹோ ஆ ஆ ஆ ஆ ஆ
விலகுதா? அவனிடத்தில் அந்த மங்கை சென்று சற்றே பொருளை ஒன்று பெருகி வந்து இவள் வயிற்றில் பிறந்த கொடி சிரசில் அவள் அதை அழித்து அவள் புத்தியை மாற்றி அவள் அனைத்துமே பெருகி கொண்டாள்.
ம் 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 ம்
ஆனால் பெருகி கொன்றது இவள் ஒருவரிடம் அறியவில்லை, அவளும் ஒருவரிடம் சொல் அறியவில்லை,
ஆமாம், அது ஒன்று
இவளும் ஒருவரிடம் சொல்ல அல்ல, அவளும் ஒருவரிடம் சொல்ல
ம்
சொல்ல விடலை,
அல்ல.
ம்
அந்த அளவுக்கு பண்ணிக்குது.
விலகுதா?
ம்
ஆனால் இரண்டுமே தந்திரமாக பயன்பற்றி இப்போது அவ இடத்தில் அதில் சிறிது அவள் அதை விரயமாக்கி விட்டாள்.
ம்
இப்போ அந்த பணம் இருக்குதா அவளாண்ட?
சிறிது விரயமாக்கி விட்டாள்,
அதை கொஞ்சம் செலவு பண்ணிட்டுக்கிறாங்க.
ஆ
மீதி சிறிது வைத்திருக்காள்.
ஆ
வருமாம்மா அது வருமா கைக்கு?
விலகுதா? அந்த தந்திரத்தை இவள் கையால சொல், அது வந்து சேரும்.
ஆ
இவளை புற்றி மாத்தின போல் அவள் புற்றியை மாற்றி கொடுக்க சொல்.
நீ தான் மாற்றினேம்மா.
சரிம்மா, அதுக்கு எப்படிம்மா எப்படிம்மா பண்ணுறது? அவங்களுக்கு எதுவும் தெரியாது.
அதை தான் மகளே வைத்து திரும்பும் அப்பணத்தை பற்றி உச்சரிப்பு கொடுக்காமல் திரும்பும் நல்படியாக அவளிடத்தில் போய் உறவாட சொல்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உறவாடி விற்று தந்திரத்தை என் மக இடத்தில் கேளு, அவள் பயன்படுத்துவாள். அதை நான் கூற மாட்டேன்.
சரிம்மா, கனியில் உகுத்து கொடுமா, உன் மக சொல்லுவாங்க.
அது அது கிடைச்சதானா உனக்கு என்ன வேணாலும் பண்ணுறேன் அம்மா.
வருமா? இரு,
நான் என் கையில் என்ன கிடைக்குதோ அதை நான் கொடுத்துட்றேன்.
வந்து சேரும்,
வந்து சேருமா?
தாமதமாக ஆகும், வந்து சேரும்.
லேட்டாகும் லேட்டாகும்
இப்போ நான் பணம் கட்டினவன் இந்த மாதம் அதானே இப்போ.
முதல் வந்து சேரும். என் மகளிடத்தில் தந்திரத்தை கையாளும்படி நீ அறித்துக்கொள். அவள் கூறுவாள், அதும்படி செய், வந்து சேரும்.
ஆ ஆ
கொஞ்ச நேரம் அது முடிஞ்சிட்ட பிறகு கேட்டுக்கோ, என்னன்னு கேட்டுக்கோ.
அக்கனி உன் மகளிடத்தில் போய் சேர முடியுமா?
ஆ பேர் சொல்லு. சீனு கையில் கொடு. ரெண்டு பேரும் ஒருத்தர் வந்து ஒரு லட்சத்தி பதினேழு.
அக்கனியை உன் மக கையில் கொண்டு போய் சேர்க்க முடியுமா?
உங்கள் பொண்ணுக்கிட்ட சும்மா கொடுக்க முடியுமா கனி?
எப்போ போகிறது நான் தொலைவு இது ரெட்ஹில்ஸு கிட்ட போனோம், பெருங்கூர் திணில் பக்கம் போனோம்.
எங்கே இருக்குது? எந்த ஊர்? அம்மா இப்போ போக முடியாதும்மா அந்த அம்மாவில்.
அவள் ஆடை அவ இவ இல்லத்தில் உள்ளதா?
உங்கள் பொண்ணுடைய துணி எதனா இருக்குதா?
ஆ இருக்குது.
அந்த ஆடையில் இக்கனியை முடிந்து வைக்க சொல்.
இருக்குதா இல்லையா? வேற துணியில கிணியில முழு வச்சிருப்பாரு.
அந்த ஆடை அவளை தவிர யாரும் உடுத்தின
சுறாங்க துணி இல்லை,
ஆ
ஆடையாக இருக்கக்கூடாது.
ஜாக்கெட் இல்லை, சுறாங்க ஜாக்கெட் இல்லை ஒன்று, அதுதான் முடியணும்.
இல்லையே,
அடியாள் துணி வச்சுருந்தேன், அது போட்டேன்.
நல்லா ஞாபகம் பண்ணி, வேறு துணியில கிணியில வைக்கக்கூடாது. அது போட்டு அந்த துணியாக இருக்கணும்.
இல்லையேப்பா, எதுவும் இல்லையே, யார்கிட்டையும் இல்லை.
அது போட்டு இந்த துணி வேறு யாரும் போட்டு போட்டு இருக்கக்கூடாது.
பெரிய பொண்ணு ஜாக்கெட்டு தான் இருக்குது, அது அவங்களது இல்லை.
இந்த
அவள் ஆடையாக உள்ளோம்.
நான் துணியாக கொடுத்தேன்.
சால் வெளியில் உங்களுக்கு நான் இங்கே கேட்டேன், துணி ஒரு டவல் எடுப்பாங்க.
இப்போ நான் என்ன பண்ணுறது? துணியே இல்லை, எதுவும் துணி இல்லை.
இல்லைன்னா அந்த கனி எங்கள் வீட்டுக்கு போய் தான் சேரணும். ம் சரி, வேறுனா கேளுமா.
இது எப்படியம்மா நான் ப எதுவும் துணி இல்லைங்க.
அவள் ஆடையில் என் கனியை முடிந்து வைத்தால் மட்டும்தான் அந்த மண்ணில் என்ன நடந்தது என்பதை நான் உகுத்து கொள்ள முடியும்.
ம் மெயின்
அப்பொழுதுதான் நான் தெளிவாக உரிக்க முடியும்.
அப்போ ம் ம் ம்
அல்ல என்றால் இக்கனி அந்த மண்ணுக்கு சென்று அவ கையில் கொடுத்து அழைத்து வந்தால் மட்டும்தான் நான் உகுத்து கொள்ள முடியும்.
சரிம்மா, அந்த கனி ஞாயிற்றுக்கிழமை இந்தம்மா இந்த ரெண்டு நாள் வச்சுன்னு இருக்கட்டுமா? இன்றைக்கி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்து எடுத்துன்னு வர சொல்லட்டுமா?
அவள் இவ்விடத்துக்கு வரையிலேயே அதை அழைத்து வந்தால் குறையில்லை.
ஆ
ஆனால் அவள் கை தொட்டு கொடுத்ததுக்கு அப்பாற்பட்டு இவ கைரேகை அது படக்கூடாது.
ஆ நான் அதை சொல்லி அனுப்புகிறோம்மா. அதை ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வர முடியுமா?
ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகுது.
ஆ நாளைக்கு வே நாளைக்கு போகக்கூடாது, நாளைக்கு எதுவுமே பண்ணக்கூடாது. நீ வச்சுக்கோ, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு
அவ இடத்திலையும் கூறக்கூடாது.
நாளைக்கு அவங்க பேக் எடுத்து வந்து தருவாங்க.
எதுவும் சொல்லிக்கூடாது உன் பொண்ணுக்கிட்டையும்.
நாளை மற்றும்
நாளைக்கு சொல்லிக்காத, எதுவும் இது பொருள் நான் வாங்கிக்கிறேன் போய் பார்த்துக்கிறேன்.
இன்று உரிக்க சொல்.
சரிம்மா சரிம்மா. வேறு என்னம்மா இப்போ அந்த அம்மாவுக்கு? ஏன்னா இப்போ உன் மக வந்து சொல்லுவாங்க கனி கொடுத்துருக்குற.
அவள் அதனால தாண்டா மனம் தாது கலங்கி அவளுக்கு உறக்கம் என்பதே அல்ல.
ஆ ஆ ஆ ஆ ம்
அவள் இரவில் முழுவதுமாகவே நாம்
ம்
யாருமே நிம்மதியாக அவளை வச்சுக்கல.
வாழ்வதா சாவதா என்ற எண்ணத்தில் உள்ளாளடா.
ம்
அது மட்டுமல்ல, இதை எப்படி அழிக்கப் போறோம் என்ற எண்ணத்தில் அவள் ஒரு ஒரு வினாடியும் அவள் உசுர் கையில் பிடித்து கொண்டிருக்காள்.
ம் ம் ம்
ஆமல் என்று அறிந்து கொள்.
அம்மம்மா அம்மம்மா அம்மாச்சி
காசு கொடுக்கறதுக்கு பதில் அதான் மனசு ஒரு மாதிரியாக இருக்குது, அலைப்பாயுது, என்ன பண்ணுறது உசுறு.
அதே தான் சீனே, வேறு எதுவும் பண்ண முடியல.
அம்மாச்சி அம்மாச்சி.
சரிம்மா அம்மா இது வந்து கைக்கூலி பண்ணு.
இப்போ நான் வேற இந்த மாதத்துக்கெல்லாம் பணம் ரெடி பண்ணி கட்டிடணும்.
ம்
இந்த மாதத்துக்கெல்லாம் கட்டினா தான்.
சரிம்மா, நீ கொஞ்ச நேரம் இரு, முடிக்கிட்டு வேறு எதனா கேட்கறதா இருந்தால் கேட்டுக்கோ. அது வை, இது மட்டும் தானே?
அதான் எனக்கு
சரி கொஞ்ச நேரம் இரு.
ஒன்றரை வேற நகை வாங்கி வச்சுட்டுக்கிறேன்ல, ஒரு லட்சத்தி ரூபாய் ஏழு எண்பத்தி அஞ்சு ஆயிரத்துக்கு.
ம்
அவளும் இல்லைன்னு சத்தியம் பண்ணிட்டேன். என் கையில் ஏன் கொடுத்த நான்.
அவள் புத்தி ஒரு நிலையாக இல்லடா.
ம் உன் புத்தி ஒரு நிலையா இல்லையா?
ம்
அல்ல, அவள் வயிற்றில் பிறந்த
ம் உன் பொண்ணுக்கு அதுக்கு நீ இந்த கனியை திரும்ப கொடுத்து வந்தால் தான் அங்கே என்ன பிரச்சனை தெரியும். புரியுதா? சரி கொஞ்ச நேரம் இரு. வேறு என்ன கேட்க போறியா?
ம்
அதான் சொல்லிடுச்சு ஒன்றா தான்.
சரி கொஞ்ச நேரம் இரு. இந்த பார்த்துட்டு முடிஞ்ச பிறகு சொல்லுவாங்க. புரியுதா? சரி கொஞ்ச நேரம் அப்படி உட்காரு.
ம்
பொட்டு வச்சு வா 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 எலி வா எலி, கொஞ்ச நேரம் உட்கார். அவங்க வந்து சொல்லுவாங்க.
வா வா வா.
இக்கனியை உன் இல்லறத்தில் என் பொட்டிட்டு வைத்துக் கொள்ளடி.
ம் ஆ ம் ஆ அம்மா, அது பழைய சேர்ந்த அந்த பணம் என்ன பண்ணுறது?
விலகுதா? உனக்கு குறையில்லாமல் நான் நாய் காத்து தருகிறேன். அதை என் மக கிட்ட கொடு, என் மக குறிப்பாள்.
சரிங்க.
விலகுதா?
ஆ
கனி இருக்குதா?
ஆமாம்.
சரி பாப்பா உட்காரு.
அது ம் போ.
ஏய்
உட்காரு.
ஒரே பிங்க் கலரில் இருக்குங்க.
சுறா ஒரு ஜாக்கெட் வச்சு என்ன பண்ணுறது?
இல்லையே,
மண்ணு விட்டு மண்ணு சென்ற நாள்.
ம் ஆ ம்
விலகுதா? அவ்விடத்தில் இப்பிள்ளைக்கு சேர அல்ல.
ம்
பொட்டு வைங்க,
அதனால தான் இதுக்கு உடல் முழுவதுமே அச்சம் ஏற்படுகிறது.
ம் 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 ஆ ஆ
விலகுதா? இரவிலும் துடித்து எழுதுகிறாள்.
பழைய ஜாக்கெட்டெல்லாம் அந்த டெய்லர் கட்டியாண்டி விசில்
ஆமாம்.
பொட்டு வைங்க.
டாக்டரு நொறுக்கி ஜாக்கெட் ஜாக்கெட் இது எதுக்கு எனக்கு ஜாக்கெட்டு வந்தா முன்ன முடி போட்டு வைக்கலாமான்னு கேளு.
ம் வச்சு ம் ஏந்துக்கோ, ஏந்திரு. அப்படியே உட்காந்து
கேட்டு கேட்டு முடி போட்டு வச்சுக்கோ. என்ன அங்கே எதுவும் கேட்க
வாடா.
அம்மா சீ ஊரில் சீட்டு ப ஒருத்தர்கிட்ட நடத்தி வச்சுருந்தோம்.
முடி இருந்தால் முடி போட்டு போட்டு வரலாமா?
இப்போ அவங்க வந்து கொடுக்காம ஏமாற்றின்னு இருக்கிறாங்க எங்களை.
முடி இல்லாத போங்க போட்டுறாங்க.
அது என்ன பண்ண, எங் எங்களுது தான் சீட்டு, அவங்கள எடுத்து நடத்த சொல்லியிருந்தோம்.
ஏன்னா
அந்த பையன் வந்து ஊரில் இருக்கிறவன் தான் வந்து கொடுக்குறேன் கொடுக்குறேன்ட்டு ஏமாத்துறான்.
கை மேலேயும்
அப்பேரை உரி
பேருண்ணா
வெங்கடேஷ்.
கனி கொடு. இன்றே அவன் பேரை இதில் உகுத்துக்கொள்.
ம் ம் ம்
உகுத்துக்கொன்று என் பூஜையில் என் காலுக்கடியில் இதை வைத்து விடு.
ம் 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 ம்
இதை வைத்து விற்று மூன்றாவது நாள் இக்கனியை இவ்விடத்துக்கு அழைத்து வா.
ம் ஆ
விலகுதா?
சரி, பேர் வாங்கி
சரி.
அழைத்து வந்தால் அவன் எண்ணம் எவ்வாறு உள்ளதென்பதை உனக்கு நான் உரித்து தரேன்.
ஆ சரி.
அதுக்கு அப்பாற்பட்டு இக்கனியை நீ விரயமாக்கு.
ம் சரிங்கம்மா.
தெரியாத பேர்
எப்போது நாடி வரும் என்பதை நான் உரித்து தரேன்.
பேர் தெரியாத
சரிங்கம்மா.
சுத்தி தேவி,
கனி மாற்றினால் பலன் அல்ல.
ஆ சரி.
சுபத்தி தேவி, சுத்தி சுபத்தி
ஆ பாப்பா தம்பிக்கு போடுங்க.
சுபத்தி.
ஒட்டு வச்சிருங்க.
நன்றாக உள்ளாயடி.
வாங்கம்மா வாங்க,
இல்லை இல்லை, ஊரில் தான்.
பாருங்க.
பழம் வச்சிருந்தா சொன்னீங்க.
அக்கனி என் மகள் உரிப்பாள்.
அது வேணுமா வேணுமா கையில் வேணும்.
கொஞ்ச நேரம் உட்கார சொன்னாரா?
பழம் வாங்கிட்டு வரலையா?
இல்லைங்க, வேணாட்டமா.
பரவாயில்ல பரவாயில்ல. இந்தா.
உன் கையில் இருக்கும் கனியை என் மகை கையில் கொடு.
ம் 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 ம்
விலகுதா? அதில் அவள் உரித்து தருவாள்.
சரிம்மா சரி,
விலகுதா?
வச்சுங்க. அப்புறம் முடிஞ்ச பிறகு அந்த அம்மா கிட்ட கேட்டுங்க,
சரி
இக்கனியை உன் மண்ணுக்குள் என் பொட்டிட்டு வைத்துக்கொள்.
அது வாங்கிக்கோங்க.
உனக்கு அவன் நல்மாரியாக நாடி வர வேண்டுமா? கூறு.
புரியுதா?
சொல்லுங்க, என்ன சொல்கிறாங்க?
புரியல.
அவர் யாரோ தெரியும், அவர் நாட வைக்கணுமான்றாங்க.
புரியலம்மா.
அவன் உன்னிடத்திலேயே நல்மறையாக நாடி வர வேண்டுமா?
ம்.
எங்களுக்கு அது பிரச்சனை இல்லைம்மா.
பொண்ணு தாங்க இப்போ வெளியே போயிருக்கு.
பொண்ணு தான் வீட்டை விட்டு போயிருக்கிறா. அவள் நாளை எங்கே இருக்கிறா? திரும்பி வருவாளா?
நல்லபடியாக இருக்கிறாளா என்ன எப்படின்னு தெரியல.
வீட்டுக்கு திரும்பி வந்துடுவாளா? அதுதான் இப்போ பிரச்சனை.
திரும்பி வருவாளா?
அக்கனி என் மகள் உரித்து தருவாள். விலகுதா?
அது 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 கை மேலே வச்சுக்கோங்க. மேலே கை மேலே வைங்க. உங்கள் கை அது இப்போ கனி விட்டுருமா? ம்.
தெற்கு திசை நோக்கி உள்ளாள்.
ஆ
விலகுதா?
ம்.
ஆ
தெற்கு திசை நோக்கி அவள் வெகு தூரத்தில் உள்ளாள்.
ம்.
ம். திரும்பி வ வீட்டுக்கு வர்றதுக்கு இருக்குதாம்மா?
திரும்பி வரா மாதிரி இருக்கிறாங்களா?
ஏதாவது பண்ணி வச்சிருக்கிறாங்களா?
எதனா பண்ணியிருக்காங்களா?
இப்போ கொடுத்த கனியை உன் முந்தில் கட்டி உன் தொப்புள் கொடியில் சொல்.
இந்தாண்ட சும்மா
இன்னொன்று கட்டி போட்டு சும்மா சுற்றி
உன் தொப்புள் கொடி கிச்சை இருக்க வேண்டும்.
சும்மா லைட்டாக போட்டு மறுபடியும் திறந்துடுறாங்க.
இந்த இடத்துல துணி கொஞ்சம் அகட்டி, துணியை அகட்டிட்டு அந்த இடத்துக்கு தூக்கி நேராக வைங்க.
ம்
ம், அவுத்து விடுங்க.
அந்த பொண்ணு எண்ணமே மாறிவிட்டது.
ம்.
விலகுதா?
அந்த அளவுக்கு இது பண்ணி.
அதுக்கு வயிற்றுக்கும் கொடுத்திருக்கார்கள்.
ம். ஆ.
அது எண்ணம் வரக்கூடாது என்பதே வேறு ஒரு இடத்தில் அழைத்து போய் அவளை அமர வைத்து அவள் புத்தியும் மாற்றிருக்கார்கள்.
ம் ம்.
விலகுதா?
ஆ.
இப்போது அவளுக்கு இல்லத்துடைய சிந்தனையே அல்ல,
ம். எங்கள் ஞாபகமே இல்லை.
அல்ல சிந்தனையே அல்ல.
ம்.
கூட அது மட்டும்தான் இருக்குதா? கூட யாருன்னா இருக்கிறாங்களா?
இருக்கா?
ஒரு நபர் உள்ளார்.
அது ஆணா பெண்ணா?
ஆண்
நீங்கள் நீங்கள் தான் கேட்கணும்.
கூட்டின்னு போனவன் அவன் தான்
ம் ம்
ஆண்
தெரியும். அவன் கூட தான் இருக்காளா?
ம்.
சென்றது ஒரு ஆண்மகன் கூட தான்.
ம் ம்.
விலகுதா? ஆனால் அந்த மண்ணுக்குள்ள அவளுக்கு நடந்த சதி அளவுக்கு மீறி.
இங்கே வந்து தான் கூப்பிட்டு. ஆ ஆ. ம் ம்.
விலகுதா?
எந்த மண்ணுக்குள்ள சொல்கிறீங்க?
இப்போது அவள் எண்ணமே ஒரு நிலையாக அல்ல.
புரியல. ஆ.
இப்ப வசிக்கும் இடத்தில்,
ம் ம்.
இப்போ இருக்கிற இடத்துலம்மா
சரி.
உன் மகள் வசிக்கும் இடத்தில்
அவன் எப்படிம்மா நல்லபடியாக வச்சுன்னு இருக்கிறானா இல்லை?
நல்லபடியாக வச்சிருப்பானா?
அதை தான் கூறுகிறேன் அல்லவா?
ஆ
அவ்விடத்தில் சதி அதிகமாக நடந்திருக்கிறது.
சரி. ஆ சரிம்மா.
ம்
ஏனென்றால் அவள் புத்தியை மாற்றி ஒரு நிலையாக இல்லாத பித்து பிடித்தது போல் அமர்ந்து கொண்டிருக்காள்.
ஆ ஆ
ம்.
ம்.
சரி, அது போல் இருந்தால் எப்படிம்மா அந்த குழந்தையுடைய நிலமை?
அது நீங்கள் தானேம்மா இருக்கணும் துணை.
திரும்பி வர்றதுக்கு
உங்களை விட்டா வேறு வழி எங்களுக்கு என்னம்மா இருக்குது?
குழந்தையுடைய நிலமை என்ன? அதனால தான் உன்னை நாடி வந்திருக்கிறாங்க.
உங்கள் காலடியில் தானே நாங்கள் வரோம்.
வயசு பொண்ணாக இருக்குது.
அதனால் நாடி வந்திருக்கிறாங்க.
இக்கனியில் அவள் பேரை உகுத்துக்க சொல்.
ம் ம்
ம்
விலகுதா?
ம் ம்
இதை உகுத்து அவள் ஆடை மண்ணில் உள்ளதா?
துணி இருக்குதா?
இருக்குது இருக்குது.
இருக்குது இருக்குது.
ம் ம் ம்
அந்த ஆடையில் இக்கனியை நன்றாக முடிக்க சொல்.
ம்
ம்
இதை முடித்து விட்டு இதில் ஒருவருடைய கைரேகை படக்கூடாது.
ம் ம்
ம்
அந்த ஆடையோடு அழைத்து வர சொல்.
சரிம்மா, புரியுதா?
ம்
விலகுதா?
ஆ சரிம்மா.
மூன்றாவது நாள் அழைத்து வர சொல்.
மூணாவது ஆ சரிம்மா, வாங்கிக்கோம்மா அந்த கனி.
ஆடையோடு அழைத்து வர வேண்டும்.
ம்
ம் சரிங்க.
புரியுதா? அந்த குழந்தையோட துணியில் வச்சுட்டு மூணாவது நாள் அந்த துணியோடு எடுத்துன்னு வரணும்.
எத்தனை வருஷம்?
அந்த கை எதுவும் படக்கூடாது.
சரி
அப்போதுதான் அவளுக்கு என்ன நடந்ததோ அதை முறியடிக்க வேண்டும்.
சரி.
முறியடித்தால் ஒன்று அவள் நன்றாக உள்ளோம் என்றால் அவள் அவ்விடத்தில் நன்றாக வசிக்கட்டும்.
ம்
அல்லை உன்னிடத்தில் நாடி ஆணும் பெண்ணும் வர வேண்டும் என்றால் அதுக்கு அப்பாற்பட்டு என்ன செய்வதோ அதன்படி செய்து கொள்.
சரி
சரிம்மா.
விலகுதா?
சரி
ம் புரியுதும்மா.
அவ சரியில்லைன்ட்டு தான் நாங்கள் அந்த அளவுக்கு இது பண்ணோம்.
அவன் நன்றாகவே அல்லையடி.
அவள் ஏற்கனவே ஒரு இதுவாக தான் பேசின்னு இருந்தா.
விலகுதா?
அவள் சுய புத்தியோட இல்லை அவ.
சரி, அதான் துணி வச்சு துணி சொல்லிக்கிறாங்கல்ல, அப்புறம் பார்த்துடலாம்.
ம் சரி, செவ்வாய்க்கிழமை வரட்டுமாம்மா?
இந்த முடிஞ்ச பிறகு கேட்டுங்க. கனி இருக்குல்ல, ஞாயிற்றுக்கிழமை.
அப்பிள்ளைக்கு
ஓகே.
இவ்விடத்திலிருந்து சென்று
ம்
ம் ம் ம்
இன்று வரைக்கும் மூன்று நாளில் மூன்று காயம் ஏற்பட்டிருக்கிறது.
ஆ
விலகுதா?
ஆ
அவளுக்கு ஒவ்வொரு இடத்தில் ஒரு ஒரு காயம் அச்சு ஆணியாகவே உள்ளது.
ம்
எதனா பிரச்சனை பண்ணி அடிச்சிருக்காங்களா?
ஆம், அதை தான் கூறினேன் அல்லவா, துன்புறுத்தி வைத்திருக்கார்கள் என்று.
எதனாலம்மா, ஏன் துன்புறுத்துறாங்க? ஓணம் தானே எட்டு போனாங்க.
அவள் இதை கொடுத்து என் தாயிடத்திலும் என் உரியவரிடத்திலும் நான் கூறிவிடுவேன் என்று கூறினால் செல்லக்கூடாது என்று
ஆ ம் ஆ ஆ
இவ்விடத்தில் ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு.
ம் ம்
விலகுதா?
ம்.
ம்
சரிங்க.
அதே போல் அவள் கூறி இவ்விடத்திலும் ஒரு காயம் ஏற்பட்டிருக்கிறது,
ம் ம்
ம்
ம்
செல்லக்கூடாது என்று.
ம்
ம்
அதே போல் நாவில் அவளை அறியாமல் பிடித்து வலுக்கட்டாயமாக திணிச்சிருக்கார்கள்.
ம்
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 அவள் புத்தியை மாட்டியிருக்கார்கள்.
ம்.
ம் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே எங்கள் குலதெய்வத்தாண்ட எல்லம்மத்தாண்ட இட்டுன்னு போய் குளிச்சமும் போட்டு அமிச்சோமா, அது இருக்கா இல்லையா?
அது இந்த முச்சந்திலேயே அது வெறியமாகிவிட்டது. விலகுதா?
அவள் கழுத்தில் தான் இருந்ததுமா அது.
அது விரயமாகிவிட்டது. அவளுக்கு ஒன்றுமே அறியாதடி.
ம் ம்
விலகுதா? யார் எது சொன்னாலும் அதை தலையாற்றிக் கொள்வாள். அதை புத்தி செயல் கொண்டு இது நன்மையா தீமையா என்று ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தன்மை அவளுக்கு அல்ல.
தெரியலையே, எல்லாரையுமே நம்பிடுறாளே.
விலகுதா? யார் எது சொன்னாலும் ஆம் என்று அதையே வேத வாக்காக எடுத்துக்கொள்வாள். இன்னைக்கு அதுவே அவளுக்கு பாதிப்பாக வந்து நின்றது.
சொன்னமே, எவ்வளோ பேர் சொன்னமே.
எடுத்துக்கலையே.
அவன் தந்திரமாக அழைத்து சென்றான்.
ம் ம்
விலகுதா? ஒரு ஆதாயத்துக்காக அழைத்து சென்றான்.
ம்
இப்போது ஆதாயம் இல்லை என்ற நாள் அவளை விடவும் மனமில்லை, ஆனால் வைத்துக்கொள்ள மனம் இல்லாத இன்று துன்புறுத்தி வைத்துக் கொண்டிருக்கான்.
ம் ம்
ம். இதுக்கு என்னதாம்மா தீர்வு, என்னதான்
ஆமாம், நீ தான் பார்த்து.
அவனை
முடிவு?
ம்.
அவன் புத்தியை பேதலிக்க வைக்கணும்.
ம்.
சரிம்மா, அதுதான்
ம்
இங்கேருந்தே நம்ம செய்ய முடியுமா?
அதுக்கு தான் வந்திருக்கிறாங்க.
அவளே ஸ்டடியில்
குறையில்லை.
ம்.
ம்.
அவள் வந்துடுவாளா
விலகுதா?
ம்.
திரும்ப?
அவன் புத்தியை பேதலிக்க வைத்தால் இவள் புத்தி தெளிந்து நிற்கும்.
ம்
ம்.
ஆனால் அவனுடைய புகைப்படம்
ம்.
அவன்
என்னிடத்தில் வேண்டும்.
ம். புகைப்படம் வேணுமா?
அவன் அந்த ஃபோட்டோ எதுனா இருக்குதா?
இருக்குது இருக்குது.
இருக்கும், செல்லில் இருக்குது, எடுத்து தரேன்.
ஆ சரி, ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க.
எடுத்து. ம் சரி
ம்.
ஆணும் பெண்ணும் வேண்டும்.
சரி
ம் ம் பொண்ணு ஃபோட்டோ.
ரெண்டும் ஒன்றா இருக்கு. ஆ, இருக்குது.
சென்று வா.
சரிம்மா, கொஞ்ச
சரி.
சரிம்மா.
நேரம் இருங்க. ஆ முடிஞ்சிடும்.
ஆ சரி.
இங்கே தாம்மா துணை இருக்கணும் உங்களுக்கு.
குறை இல்லை, சென்று வா.
இந்த கண்ணியத்தை முடிஞ்ச பிறகு கேட்டுங்க.
ம் இது இல்லத்துலேருந்து எடுத்துன்னு வச்சுனா வெயிட் பண்ண சொல்கிறாரு.
இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் முடிஞ்ச பிறகு கேட்டுங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க.
சரி வா. ஓகே. தாயே.